அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் விதைக்கக்கூடிய விதை என்ன என்றால் நெறி, நடுநிலை நெறி. ஞானத்தை தேடி புத்தர் நாடெங்கும் சென்று கொண்டிருந்தார். அவரது தெய்வீக தோற்றத்தை கண்டு அவரை போற்றியவரும் உண்டு, நமது மார்க்கங்களை எதிர்க்கிறாரே என்று அவரை தூற்றியவர்களும் உண்டு. ஒரு முறை புத்தரை காண வந்த ஒருவர் அவரை கடுமையான மொழிகளால் தூஷித்தான். அவன் வாயிலிருந்து உதிர்த்த வன்மையான சொற்கள் கேட்போரை எல்லாம் அருவருப்பும் கோபமும் அடையச் செய்தன. ஆனால் புத்தரோ மாறாத புன்னகையுடன் அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அமைதியாக இருந்தார். அவர் போன பின்பு சீடர்களிடம் சொன்னார், உனக்கு ஒருவன் காணிக்கை செலுத்துகிறான், அதை நீ ஏற்காவிட்டால் என்னவாகும்? அது திரும்ப அவனையே போய் சேருமல்லவா? நிந்தனைகளும் அப்படியே. அவற்றை நாம் பொருட்படுத்தாவிடில் அவையும் பேசினவனையே போய்தான் சாரும். ஆற்று நீரில் ஒருவன் காலை வைத்துவிட்டால் அது கலங்கப்பட்டு விடாது. வேறொரு முறை ஒரு கொள்ளைக்காரன் நீண்ட வாளுடன் வந்தான். அவன் பெயர் அங்குமிலிங். புத்தர் தலையை சீவுவதற்காக நான் வந்தேன் என்று கர்ஜித்தான் அவன். புத்தர் சிரித்தார். நல்லது, என் உயிர் போகட்டும், அதற்கு முன் என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்று. உன் வாளால் அந்த மரக்கிளையை வெட்டு என்றார் புன்னகையுடன். அதற்கு அந்த திருடன் வாளை சுழற்றி ஒரே வீச்சு, கிளையை தரையில் விழுந்தது. நல்லது, இப்போது இந்த கிளையை மறுபடியும் அதே மரத்தில் பொருத்து என்று அமைதியாக அவனிடம் சொன்னார். ஏனால் புத்தன் அப்படிங்குவது ஒரு நிலை அல்லவா? அதற்கு அந்த திருடன், உமக்கு என்ன பைத்தியமா? எப்படி முடியும் அது? எவராலும் நடக்காத காரியம் இது என்று அவன் கோபமாக பேசினான். புரிந்ததா? கிளையை வெட்டுவதெல்லாம் வீரம், வாள் உள்ள எவனும் அதனை செய்ய முடியும். கிளையை மீண்டும் அதே இடத்தில் உன்னால் பொருத்த முடிந்தால் அதுதான் மகத்துவம். உன் வலிமையால் பிறரை துன்புறுத்த எண்ணுகிறாயே, நீதான் பைத்தியம். உண்மையான வலிமை உடையவனே ஆக்கவும் குணப்படுத்தவும் தெரிந்தவன் என்று விளக்கமளித்தார் புத்தர். தலை குனிந்தான் அந்த கொள்ளையன்.
ஆன்ம தேடல்களில் ஈடுபட்ட அந்த ஆரம்ப காலங்களில் புத்தர் கடும் நியமங்களை மேற்கொண்டார். அடியோடு உணவை நீரை தவிர்த்தார். நாள் கணக்கில் உண்ணா நோன்பு இருந்தார். உடல் மெலிந்து நடக்கக்கூட தெம்பில்லாத நிலை அவருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஒரு நாள் அவர் கண்மூடி தியானத்தில் இருந்தபோது அந்த வழியே இருவர் சென்றனர். அவர்கள் இசைக்கலைஞர்கள். அவர்களில் ஒருவன் சொன்னான், வாத்திய கருவியில் உள்ள நரம்புகளை அதிகமாக முறுக்காதே, அறுந்துவிடும் என்று. அதிகமாக தளரவிடாதே, தொய்ந்து போகும், ஓசையே வராது. இவை அளவாக இருந்தால்தான் நல்ல இசையை மீட்டலாம் என்று. அசரீரி போல் காதில் விழுந்த இந்த சொற்கள் புத்தரின் மனதில் புரட்சியை மூட்டின. நோன்புகள், விரதங்கள் இவற்றை அடியோடு கைவிட்டார். ஒரே அடியாக போகங்களில் மூழ்காமல், இரவு பகலாக முரட்டு பக்தியில் ஈடுபடாமல் நடுநிலையாக இருப்பதில் கவனம் செலுத்தினார். அதுவே அவரது ஞான மார்க்கமாக அமைந்தது. இதுதான் ஜென்னின் பிரதான கோட்பாடு. பசித்தால் சாப்பிடு, தூக்கம் வந்தால் தூங்கு, எந்நேரமும் இவையை பற்றிய எண்ணங்களிலே மூழ்கி இருக்காதே. மனம் இவற்றிலிருந்து விலகி இருக்கட்டும். இப்படி விலகி நின்று தன்னையே ஊடுருவி பார்ப்பதுதானே ஜென். அற்றது பற்றெண்ணில் உற்றது வீடு. எப்படி இருக்கு இந்த விதை? ரொம்ப ஒரு பக்கம் போனோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் என்ன ஆகும்? நாம் எதுக்குமே லாயக்கில்லாதவர்களாக போய்விடுவோம். உண்மைதாங்க. ஆழமாக எதன் பின் நாம் செல்லக்கூடாதுங்க, பைத்தியமாயிருவோம். ஆழமாக எதனுள் சேர்ந்தால் நாம் ஞான மார்க்கத்தை தேட முடியும்? நம்முள் ஆழத்தை தேட வேண்டும். நம்மில் ஆழத்தை தேடினோம் என்றால் என்றுமே ஆனந்தமே. கரெக்டாக இத்தனை மணிக்கு சாப்பிடணும், கரெக்டாக இத்தனை மணிக்கு தூங்கணும் அப்படிலாம் கிடையாதுங்க. நாம் என்ன அடுக்கி வைத்த லைப்ரரியில் அடுக்கி வைத்த புத்தகங்களா? கிடையவே கிடையாது. பசிக்கும்போது சாப்பிடணுங்க. பசித்து சாப்பிடு. தூக்கம் வந்தால் தூங்கணும். தூக்கம் வரலேன்றதுக்காக தூக்கம் இந்த இத்தனை மணிக்கு தூங்கணும்னு உட்காந்துக்கிட்டே இருக்கவே கூடாதுங்க. அதுதான் வீரனுக்கு அழகு என்பது வெட்டுவதில் கிடையாதுங்க, சண்டை போடுவதில் கிடையாது. எப்படி சமாதானமாக நடந்துக்கணும் அதுதான். மற்றவங்ககிட்ட எப்படி வேலை வாங்க தெரியணும் அப்படின்னு சொல்லி அன்பு தாங்க எதுலேயுமே ஜெயிக்கும்.
புத்தன் அப்படிங்கிறது ஒரு நிலை என்று சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த நிலை எந்த நிலை தெரியுமா? அன்புங்கக்கூடிய நிலை தாங்க. அடுத்தது ஒன்று சொன்னார் பாருங்க, எதுக்கும் ஒரு வரையறை வேணும். வரையறை இல்லாமல் நாம் போனோம் என்றால் கரை இல்லாத ஆற்றுக்கு சமந்தாங்க என்று கூறி நடுநிலை நெறி என்ற விதையை விதைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.